இங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்துட்டு அந்த சந்துக்குள்ள எல்லாம் போயிட்டு வந்துட்டு எவன் இந்த வீட்டுக்கு 10 லட்சம் கொடுத்துருக்கான் அப்படின்னு கேக்குறாரு.
கேட்கலாமா?
எவன் இவன் வீட்டுக்கு 10 லட்சம் கொடுத்துருக்கான்னு கேக்குறாருன்னா?
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஏ
ஆ?
இல்ல, அவர் கேட்டதுக்கு என்ன
ஆ.
இருங்க தம்பி, இருங்க.
இது, என்ன இருக்கு?
ஒரு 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 இருங்க
அப்படியெல்லாம் யாரும் பேசியிருக்க மாட்டாங்க.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம்
அதுக்கும் பதில்
தம்பி, இருங்க.
இருங்க.
சொல்ல.
அப்படியெல்லாம் பேசியிருக்க மாட்டாங்க.
என்ன வேணா சொல்லலாம்.
வந்தானே இல்லைன்னா போய் சொல்றதா வேலை. வீட்டுக்குள்ள உட்காரக்கூடாது.
சார், வீட்டுக்குள்ள யார் சார் உட்காந்து?
வேற உட்காந்துக்கிறீங்களா? வந்து உட்காந்துக்கிறீங்களா?
சார் நீங்க பாருங்க சார், அவங்க வந்து வேற விஷயம்.
4 பேர் வரலாமா?
இருங்க.
வரலாமா? இங்க பாருங்க, மிரட்டிட்டு இருக்கிற பொம்பளையில் வந்து மிரட்டுறது வந்து.
என்ன மக்கள் மிரட்டிருக்கிறீங்க? ஆத்தென்டிகேஷன் லெட்டர்
லேட்டர்ஸ் லெட்டர் கொடுங்க.
கலெக்டர் நாங்க
ஏங்க ஆர்டிஸ்ட் லெட்டர் கொடுங்க. சட்டப்படி வராங்க. நீங்க சட்டப்படி தானே பணம் கொடுத்தீங்க, உங்க பாக்கெட்ல எடுத்து கொடுத்தீங்களா தானே?
சரிங்க, சரி சரி.
வந்து சொல்றோம், ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, போன் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
சார், போன வாரத்துல இருந்து இந்த கொஸ்டின், ஓகேங்களா? எத்தனை நாள்
எப்படி எடுப்பாங்க?
என்ன பண்றோம்
நாங்க
போன் எடுப்பாங்களா?
இத்தனை வாட்டி
நீங்க சட்டப்படி போங்க.
சார்?
நீங்க போன் எடுக்கிறாங்களா எடுக்கலையா?
கத்தாதீங்க,
நீங்க
சார்,
கத்தாதீங்க, அதுதான்
சட்டப்படி போங்க.
இல்ல, நான்
கத்தாதீங்க.
கத்த வைக்கிறீங்க. 4 பேர் வந்த கிட்ட கத்துறாங்க.
4 பேர் சார்
தனியாக ஒரு ஆள் வந்திருந்தா கத்த மாட்டோம்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், பேசி சவுண்டா
டெய்லி வந்து கேட்டுதான் சார்.
நீங்க 4 பேர் எதுக்கு வந்தீங்க?
பேசுங்க சார்.
எதுக்கு சார் கத்துறீங்க?
நீ கத்த வைக்கிறீங்க
இந்த வரைக்கும் நீங்க
எதுக்கு கத்துறீங்க?
நம்மளை. இவ 4 பேர் வந்தாங்களா
இல்ல, நீங்க
சத்தம் போடாதீங்க.
கத்துறோம்.
சத்தம் போடுறதுக்கு ஒண்ணுமே இல்ல.
சார் சார் அதே
வீடு எடுத்து போடுங்க, எல்லாரும் பாட்டுங்க.
வந்து சார் இல்ல
இன்னைக்குதான்
போடுங்க போடுங்க.
போடுங்க, பிரச்சனை இல்ல, தப்பு இல்ல.
நாங்க
4 பேர் வந்தாங்க அடிதான். உங்க ஐடி கார்டுங்க, உங்க ஐடி கொடுங்க, ஐடி கார்டு கொடுங்க.
ஐடி கார்டெலாம் எங்கிட்ட இருக்கு. ஐடி கார்டு பார்க்குறீங்களா?
அதெல்லாம் தெரியல.
எல்லாமே
கழுத்துல போடுறது உங்க வேலையை.
சார்
கழுத்துல போட்டு போடுறது
எல்லாமே டிஜிட்டலாக மாறிடுச்சு.
நீங்க சரிங்க சார்.
மக்கள் ஜனநாயக செயலாளர் போதுங்களா?
சரிங்க சார், சரிங்க.
சார் அப்ப இஎம்ஐ பே பண்ணலைன்னா என்ன சார் பண்ணலாம்?
இஎம்ஐ கட்ட வேணாமா சார்?
சட்டப்படி நீங்க அடைக்கணும். சட்டப்படி நீங்க கோர்ட்ல போய் பார்க்கணும்.
சட்டப்படினா லீகல் நோட்டீஸ் தந்துக்கலாம்.
சரி இருங்க அண்ணா,
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இதுதான் படம்.
சார் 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 சார்
கேட்கலாம், கேட்கறக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு சார்.
உரிமை கிடையாது. அப்படி கொடுக்க முடியல, நீங்க சட்டப்படி தான் ஆக்ஷன் எடுக்கணும்.
சார்
கோவையில் செயல்படும் தனியார் நிதி நிறுவனங்கள் கடன் தவணை செலுத்தாதவர்களின் வீடுகளுக்கு கும்பலாக சென்று கொலை மிரட்டல் விடுப்பது வாடிக்கையாகி வருகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக துளிர்விடத் தொடங்கியுள்ள இந்த அடாவடி கலாச்சாரத்தை மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு வேரறுக்குமா என்பதே பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. அப்படி என்னதான் நடக்கிறது கோவையில் என்பதை இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். கோவை மாவட்டம் சௌரிபாளையம் பகுதியில் நிவாஸ் ஹவுசிங் finance என்ற தனியார் நிதி நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிதி நிறுவனத்தில் இருந்து அப்பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் வீட்டுக்கடன் வாங்கியுள்ளார். கடந்த மாதங்களில் சரியாக தவணையை செலுத்தி வந்த அந்த பெண் தற்போதைய ஒரு மாத தவணையை மட்டும் செலுத்தவில்லை என்று கூறப்படுகிறது. இதனை வசூலிப்பதற்காக அந்த பெண்ணின் வீட்டிற்கு சென்ற நிதி நிறுவன ஊழியர்கள் 4 பேர் அடாவடியாக வீட்டில் அமர்ந்து கொண்டு மிரட்டியுள்ளனர்.
இங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்துட்டு அந்த சந்துக்குள்ள எல்லாம் போயிட்டு வந்துட்டு எவன் இந்த வீட்டுக்கு 10 லட்சம் கொடுத்துருக்கான் அப்படின்னு கேக்குறாரு.
கேட்கலாமா?
எவன் இவன் வீட்டுக்கு 10 லட்சம் கொடுத்துருக்கான்னு கேக்குறாருன்னா?
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இல்ல, அவர் கேட்டதுக்கு என்ன இது, என்ன இருக்கு?
இருங்க தம்பி, இருங்க. ஒரு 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 இருங்க
அப்படியெல்லாம் யாரும் பேசியிருக்க மாட்டாங்க.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம்
அதுக்கும் பதில் சொல்ல.
தம்பி, இருங்க.
அப்படியெல்லாம் பேசியிருக்க மாட்டாங்க.
என்ன வேணா சொல்லலாம் அப்படின்னு சொன்னா நீங்க சொல்லலாம்.
என்ன வேணாலும் சொல்லலாம் நீங்க.
பேசலையா?
அப்படி இல்ல தம்பி, இவரு
சரி, பேசுனதுக்கு எதுவும் அத்தாட்சி
ஏன்
சொன்னாரு.
இருக்குங்களா?
அதுக்கப்புறம் என்னங்கிறா தெரியுமா
இருங்க,
இல்ல
உங்களுக்கு?
டெய்லியே
பேசுனதுக்கு எதுவும் அத்தாட்சி
எங்களுக்கு லீகலா வக்கீல் இருக்காரு, நான் வக்கீல வச்சு உங்களுக்கு மூவ் பண்ணி
நாங்களே லோன் போட்டு நாங்களே பேசலாமா? சொல்லுங்க, நீங்க பதில் சொல்லுங்க சார்.
நீங்க
பயம் கட்டக்கூடாதுல்ல, பயம்
நீங்க சொல்லுங்க சார்.
கட்ட
1000
கட்டக்கூடாது.
முடியாதுன்னு சொன்னனாலதான்
பேசுவாங்க சார். நீங்க வந்து சொல்லுங்க.
எது
சொல்லியிருப்பாரு.
நீங்க
சரி
யாருக்கு நானே
வந்திருக்கீங்களா?
அக்கா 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 விடுங்கக்கா,
கெட்டதுதான் சொல்றேன் நானு. இன்ன வரைக்கும்
இந்த விஷயத்துல நீங்க
அக்கா விடுங்க.
இதுதான் சொல்றேன், மாசம் மாசம் கட்ட மாட்டேங்கிறீங்களா?
வந்திருக்கீங்களா சார்?
எப்ப கட்டுறீங்க?
என்ன பிரச்சனைன்னு கேட்டு அதுக்கப்புறம் லைன்ல
கெட்டதுனா கரெக்டா கெட்டிடல.
நானே கெட்டலாம் சொல்லியே கெட்டிட்டு தான் இருக்கேன். மாசம் மாசம் ரெண்டாவது மாசம் கட்டுறேன் இல்லையே, அந்த மாசத்துலயே கெட்டி முடிக்கிறேன் நானு.
நாங்க வரோம் சார்.
வந்தாலும் இல்லைன்னா போய் சொல்றதா வேலை. வீட்டுக்குள்ள உட்காரக்கூடாது.
சார் வீட்டுக்குள்ள யார் சார் உட்காந்து?
வேற இங்க உட்காந்துக்கிறீங்களா? வந்து உட்காந்துக்கிறீங்களா?
பாருங்க சார், அவங்க வந்து வேற விஷயம் இருங்க.
4 பேர் வரலாமா? வரலாமா? இங்க பாருங்க, மிரட்டி இருக்கிற பொம்பளையில் வந்து மிரட்டுறது வந்து லேட்டஸ்ட் லெட்டர் கொடுங்க.
மக்களை மிரட்டி நிக்கிறீங்க. ஆத்தென்டிகேஷன் லெட்டர்
கலெக்டர் நாங்க வரோம்
ஏங்க ஆர்டிஸ்ட் லெட்டர் கொடுங்க. சட்டப்படி வராங்க. நீங்க சட்டப்படி தானே பணம் கொடுத்தீங்க? உங்க பாக்கெட்ல எடுத்து கொடுத்தீங்களா? தானே ஆ பாக்கெட்ல எடுத்து கொடுத்தீங்களா?
அவன் கேட்கறது கரெக்ட் தானே?
சார். அவங்க கமிட்மெண்ட் கொடுத்தப்ப
இங்க பாருங்க, ஆர்டிஸ்ட் லெட்டர் வேணும். உங்களை வீட்டுக்கு வரணும், ஆர்டிஸ்ட் லெட்டர் வேணும்.
சார் கமிட்மெண்ட் நீங்க கொடுத்ததுனால தான் நாங்க வர்றோம்.
இங்க பாருங்க, நீங்க கொடுத்தா ஆர்டிஸ்ட் லெட்டர் வேணும், கண்டிப்பா வேணும்.
இல்லைன்னா எப்படி சார் சார் ஒரு கேஸுக்கு வந்து கஸ்டமர் வந்து சொல்றதுனால தான் பேமெண்ட்டுக்கு வர்றாங்க.
நீங்க வேணுங்க.
இதுல என்ன சார் இது?
என்ன இருக்கு? வீட்டுக்கு வந்து 4 பேர் வந்து உட்காருவீங்களா?
எத்தனை நாள் பிடிபி கொடுத்தாங்க நீங்களே கேளுங்க சார், நீங்க கேளுங்க
எத்தனை நாள் வேணா கொடுக்கட்டும்.
கொடுக்காம தான் கொடுக்க, நீங்க சட்டப்படி ஆக்ஷன் எடுக்கணும்.
தகவல் அறிந்து அங்கு சென்ற பெண்ணின் உறவினர்கள் வீட்டில் தனியாக வசிக்கும் பெண்ணிடம் வசூல் செய்யும் தொனியில் மிரட்டும் செயல்பாடுகளை கண்டித்தும் சட்ட திட்டங்கள் குறித்தும் நிதி நிறுவன ஊழியர்களிடம் எடுத்துக் கூறினர். இதனால் நிதி நிறுவனத்தில் இருந்து வந்த 4 பேரும் அமைதியாக திரும்பிச் சென்றனர். தனியாக இருந்த பெண்ணின் வீட்டிற்கு சென்று நிதி நிறுவன கும்பல் அடாவடியாக மிரட்டிய சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சரிங்க, சரி சரி.
வந்து சொல்றோம், ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, போன் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
சார் போன வாரத்துல இருந்து இந்த கொஸ்டின் ஓகேங்களா? எத்தனை நாள்
எப்படி எடுப்பாங்க?
என்ன பண்றோம்
இத்தனை
நாங்க சொல்றோம்
போன் எடுப்பாங்களா? நீங்க சட்டப்படி போங்க.
சார்?
நீங்க போன் எடுக்கிறாங்களா எடுக்கலையா?
கத்தாதீங்க, கத்தாதீங்க,
சார்.
நீங்க சட்டப்படி போங்க.
அதுதான் கத்தாதீங்க.
இல்ல நான் சட்டப்படியா
கத்த வைக்கிறீங்க. 4 பேர் வந்தங்கிறத கத்துறாங்க.
4 பேர் சார்
தனியா ஒரு ஆள் வந்திருந்தா கத்த மாட்டோம்.
ஒரே ஒரே எதுக்கு சவுண்டா
டெய்லி வந்து கேட்டுதான் சார்.
நீங்க 4 பேர் எதுக்கு வந்தீங்க?
எதுக்கு சார் கத்துறீங்க?
சார்?
நீங்க கத்த வைக்கிறீங்க
இப்ப எதுக்கு நீங்க சவுண்டா
எதுக்கு கத்துறீங்க?
நம்மளை. இவ 4 பேர் வந்தாங்களா
இல்ல நீங்க
சத்தம் போடாதீங்க.
கத்துறோம்.
சத்தம் போடுறதுக்கு ஒண்ணுமே இல்ல.
சார் சார் அதே
என்ன சொல்ற?
வந்து கேட்கதான்
எதுக்கு 4 பேர் வர்றீங்க?
சவுண்டா பேசுறதுனால இப்ப என்ன சார்?
சண்டை போடல, எதுவும் பண்ணல.
இப்ப சவுண்டா பேச எதுக்கு சவுண்டா பேசுறீங்க?
நாங்க வந்து சத்தம் போட்டோமா? சவுண்ட் இஎம்ஐ
4 பேர் வந்தாங்கிறது சவுண்ட் விடுறோம்.
இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம்.
கொடுங்கன்னு தான் கேட்கிறோம்.
இவர் தாங்க.
அண்ணா இரு,
இஎம்ஐ கொடுங்கன்னு தான் கேட்கிறோம்.
எதுக்கு சவுண்டா பேசுறீங்க?
இங்க பாருங்க, இவர் தானே இப்ப
யாரையும் வந்து நாங்க சத்தமும் போடல, இதுவும் போடல. இஎம்ஐ தான் கேட்கிறோமே
நான் லெட்டர் எழுதி கொடுக்க
இவர் தான் கேட்டுட்டு இருக்காரு,
தவிர இவர் சத்தம்
சொல்றேங்க.
வேற யாரும் இல்ல.
இதுல என்ன பிரச்சனை?
போடுற மாதிரி நாங்க இது வரைக்கும் யாரும் வந்து சத்தம் போடல
இன்னும் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அண்ணா.
இவர்னா உங்களெல்லாம் யாரும் சொல்ல, இவர் தான் வந்து அப்ப அடிக்கிறக்க வந்து வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுங்க, வெள்ளை
எதுக்கு அண்ணா?
வெள்ள பேப்பர் இல்லை. இன்னைக்கு பேமெண்ட் இருங்க ஒரு நிமிஷம், இருங்க இருங்க இருங்க.
பேப்பர்ல இன்னும் எடுத்து வரமா அந்த பேப்பரை நான் எடுத்து வரேன் பாருங்க.
நான் வீடியோ வச்சிருக்கேன், உங்களோட வீடியோ ஓகேங்களா? பேமெண்ட் கேட்க வந்தா ஒரே விஷயம், நான் சொல்றது ஒரே விஷயம் தான்.
எதுக்கு சார்
வீடு எடுத்து போடுங்க.
இன்னைக்குன்னா இன்னைக்கு,
நான் எல்லாரும் பாட்டுங்க.
சார். இல்ல
இன்னைக்குன்னா இன்னைக்கு
போடுங்க போடுங்க.
போடுங்க, பிரச்சனை இல்ல, தப்பு இல்ல.
நாங்க
4 பேர் வந்தாங்க அடிதான். உங்க ஐடி கார்டுங்க, உங்க ஐடி கொடுங்க, ஐடி கார்டு கொடுங்க.
ஐடி கார்டெலாம் எங்கிட்ட இருக்கு. ஐடி கார்டு பாக்குறீங்களா?
அதெல்லாம் தெரியல.
எல்லாமே
கழுத்துல போடுறது உங்க வேலையை. கழுத்துல போட்டு ரூபாய் போடுற மக்கள் ஜனநாயக இப்ப செயலாளர்
எல்லாமே டிஜிட்டலா மாறிடுச்சு.
சரிங்க சார்.
போதுங்களா?
சரிங்க சார், சரிங்க.
சார் அப்ப இஎம்ஐ பே பண்ணலைன்னா என்ன சார் பண்ணுவோம்?
இஎம்ஐ கட்ட வேணாமா சார்?
சட்டப்படி நீங்க எடுக்கணும். சட்டப்படி நீங்க கோர்ட்ல போய் பார்க்கணும்.
சட்டப்படினா லீகல் வந்து
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
இருங்க அண்ணா,
இதுதான் படவோட
சார் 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 இருங்க
கேட்கலாம், கேட்கறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு சார்.
உரிமை கிடையாது. அப்படி கொடுக்க முடியல, நீங்க சட்டப்படி தான் ஆக்ஷன் எடுக்கணும்.
சார்
நான் கட்டுறேன்னு சொல்லுங்க, புதுக்கிழமை சொன்ன கேட்க
போதுங்களா?
நீங்க கொஞ்சம் வெளியே
மாட்டேங்கிறாங்க.
நீங்க வெளியே போங்க, நீங்க வெளியே போங்க, நீங்க வெளியே போங்க.
ஐடி கார்டு.
ஐடி கார்டு மிக்க கூடாதுங்க.
சார் இருங்க.
சார் ஒரு
நான் சொல்றேன், ஐடி கார்டு மிக்க கூடாது.
ஐடி கார்டு என்ன வேணும் சார் உங்களுக்கு?
அதெல்லாம் காட்டக்கூடாது, அதெல்லாம் காட்டக்கூடாது.
என்ன சார் வேணும்?
இங்க வாங்க, அதை காட்டக்கூடாதுங்கிறேன்ல.
என்ன வேணும்? ஐடி என்ன வேணும்?
போறது இல்லைங்க சார்.
உங்களோட ஐடி என்ன வேணும்?
வீடியோ
எடுங்க, நாங்க வீடியோ எடுத்து தான் சொல்றோம்.
பரவாயில்ல,
உங்க ஐடி என்ன
கடந்த சில நாட்களுக்கு முன்பு தொண்டாமுத்தூர் பகுதியில் இரவு 11 மணி வரை தனியார் நிதி நிறுவன ஊழியர் வாடிக்கையாளர் வீட்டிற்கு முன்பு அமர்ந்திருந்த சம்பவம் அரங்கேறிய நிலையில் தற்போது தனியாக இருந்த பெண்ணின் வீட்டிற்கு கும்பலாக சென்று மிரட்டல் விடுத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்ந்தால் தற்கொலை சம்பவங்கள் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதால் இதுபோன்ற தனியார் நிதி நிறுவனங்களுக்கு வரையறுக்கப்பட்ட சில விதிகளை அமைத்து மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.